விஜய் டிவில இப்போ ரொம்பவே டாப்ல போயிட்டு இருக்க ஒரு பிரைம் டைம் சீரியல்னா அது இப்ப மகாநதி சீரியல் தான். இந்த சீரியல்ல முழுக்க முழுக்க குடும்பம் மற்றும் காதல மையமா வச்சு போயிட்டு வரனால பல ரசிகர்கள் இந்த சீரியல்ல இப்போ ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. அதுல குறிப்பா இப்போ விஜயும் காவேரியும் ஒன் இயர் கான்ட்ராக்ட் படி பிரிய போறாங்களா இல்ல இப்படியே சேர்ந்தே ஒன்னா இருக்க போறாங்களா அப்படின்னு ரசிகர்கள் ஆர்வமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல ஒரு ஹீரோ மட்டும் இல்லாம மூணு நாலு முக்கியமான ஹீரோக்கள் நடிச்சிட்டு வராங்க. அவங்கள யாருக்கு சம்பளம் அதிகம் அப்படின்னு யார் யார் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்ற சில தகவல்கள் இப்போ வெளியாகி இருக்கு. அந்த வகையில இந்த சீரியலோட ஸ்டார்டிங்ல இவன் கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வந்த நடிகர் ருத்ரன் பிரவீன் அவர்கள் தான் அதிகபட்ச சம்பளமா பதினைந்து முதல் இருபதாயிரம் வரை ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இப்போ கதையில அவருக்கு முக்கியத்துவம் கம்மியா இருக்கனால அவர் ஒரு நாளைக்கு சுமார் பத்து முதல் பதினைந்தாயிரம் வரை தான் சம்பளம் வாங்கிட்டு வராராம். அடுத்து இந்த சீரியல்ல இப்போ மெயின் லீட் ஹீரோவா விஜய் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் இருபதாயிரம் முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரை சம்பளம் வழங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து குமரன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் கமாருதீன் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் பத்தாயிரம் ரூபாயும், அஜய் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர பாஸ்கர் அவர்கள் ஒரு நாளைக்கு சுமார் எட்டாயிரம் வரை சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காராம். இதை வச்சு பார்க்கும்போது இப்போதைக்கு மகாநதி சீரியல்ல அதிகமான சம்பளம் நடிகர் சுவாமிநாதன் அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியலோட ஹீரோக்கள் சம்பளம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.